இன்றைய தினம் யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி கொக்குழப்பதி மூன்றுமுடி கருமாரி அம்மனின் தேர் திருவிழா இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை இருபத்தேழு அன்று நடைபெறுவதை ஒட்டி அதற்கான இரண்டாயிரம் வார்த்தைகளில் ஒரு பேச்சுவழக்கு சொற்பொழிவு இதோ.
ஆமா.
மூன்று முடி கருமாரி அம்மனின் தேர் திருவிழா ஒரு பக்தி பெருவிழா.
அடைக்கலையா?
என் அன்புக்குரிய அடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம்.
என்ன?
இன்றைக்கு இந்த ஜூலை இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நாம் அனைவரும் ஒரு முக்கியமான, மிகவும் புனிதமான ஒரு நிகழ்விற்காக இங்கு கூடியிருக்கிறோம். அதுதான் யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி கொக்குழப்பதி மூன்று முடி கருமாரி அம்மனின் தேர் திருவிழா. இந்த நாள் ஒரு சாதாரண நாள் அல்ல. இது நம்முடைய அம்மன், நம்முடைய சக்தி, நம்முடைய தாயான கருமாரி அம்மன் அவளுடைய சக்தியை, அவளுடைய அருளை நமக்கு காட்டக்கூடிய ஒரு திருநாள். இந்த திருவிழா வெறும் ஒரு கொண்டாட்டம் மட்டுமல்ல. இது நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பக்தி ஆகியவற்றின் ஒரு சங்கமம். அல்லைப்பிட்டியின் சிறப்பும் அம்மனின் பெருமையும். அல்லைப்பிட்டி என்றாலே ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. இந்த மண்ணுல தான் நம்ம கருமாரி அம்மன் குடியிருக்கா. இந்த அம்மன் சாதாரண அம்மன் இல்லை. மூன்று முடி கருமாரி அம்மன். இந்த மூன்று முடிகள் எதை குறிக்குது தெரியுமா? படைத்தல், காத்தல், அழித்தல், மைனஸ். இந்த மூன்று சக்திகளையும் தன்னகத்தே கொண்டவள் நம்ம அம்மன். அதாவது உலகத்தை படைக்கிற சக்தி, காக்கிற சக்தி, அப்புறம் கெட்டதை அழிக்கிற சக்தி மைனஸ். இந்த மூணு அம்மன் கிட்ட இருக்கு. அதனாலதான் இவ மூன்று முடி கருமாரி அம்மன். கருமாரி அம்மன்னு ஏன் பேர் வந்துச்சு? கருமை நிறத்துல இருக்கிறதாலயா? இல்லை. கருமைங்கிறது சக்தியின் அடையாளம், அண்ட சராசரத்தின் அடையாளம். எல்லாமே அவளுக்குள் தான் அடக்கம்ங்கிறத குறிக்குது. மாரியம்மன்கிறது மழைக்கும் வளமைக்கும் நோய்களை நீக்கிற சக்திக்கும் உரிய தெய்வம். அதனாலதான் நம்ம அம்மன் கருமாரி அம்மன். அவ நம்மளை எல்லா ஆபத்துல இருந்தும் காப்பாத்துவா, நல்ல மழை பெய்ய வைப்பா, பயிர் செழிக்க வைப்பா, நம்ம குடும்பத்தை சுபிட்சமா வைப்பா. தேர் திருவிழாவின் மகத்துவம். இப்ப நம்ம தேர் திருவிழாவை பத்தி பேசுவோம். இந்த தேர் திருவிழா ஏன் இவ்வளவு முக்கியம்? வெறும் ஒரு மரத்தாலான ரதத்தை இழுக்கிறது மட்டுமா இது? இல்லை, இல்லை. இது அதையும் தாண்டி பல அர்த்தங்களை கொண்டிருக்கு. முதலாவது ஒற்றுமை. பாருங்க, இங்க எவ்வளவு பேர் கூடியிருக்கோம். சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும், ஆண்கள் பெண்கள்னு எல்லாரும் சேர்ந்து தேரை இழுக்கிறோம். இது என்ன காட்டுது? நம்ம எல்லாருமே ஒரு குடும்பங்கிறத காட்டுது. அம்மனுடைய பக்தர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு காரியத்தை செய்யும் போது அங்க ஒரு பெரிய சக்தி உருவாகும். அந்த சக்தி தான் இந்த தேரை அசைச்சு இழுத்து முன்னாடி கொண்டு போகுது. இந்த ஒற்றுமை தான் நம்ம சமுதாயத்தோட பலம். ரெண்டாவது பக்தி. இந்த தேரை சும்மா இழுக்கிறது இல்ல. ஒவ்வொருத்தரும் ஒரு பக்தி உணர்வோட இழுக்கிறாங்க. அம்மா கருமாரி தாயேன்னு கத்திக்கிட்டே இழுக்கிறாங்க.
ஏன் அப்படி? அவங்களுக்கு அம்மன் கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த தேரை இழுக்கிறது மூலமா அவங்க தங்களுடைய பாவங்கள் நீங்கும், கஷ்டங்கள் தீரும்னு நம்புறாங்க. இந்த பக்தி தான் நம்மள வாழ வைக்குது, நமக்கு ஒரு மன அமைதியை கொடுக்குது. மூணாவது, தியாகம். தேரை இழுக்கிறது சும்மா இல்ல, அதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும், வியர்வை சிந்தணும், சில நேரம் முள்ளு குத்தலாம், கால் வலி எடுக்கலாம். ஆனா இதையெல்லாம் பொருட்படுத்தாம அம்மனுக்காக நாம செய்யற ஒரு தியாகம். இந்த தியாகம் நம்ம வாழ்க்கையில வர கஷ்டங்களை தாங்கிக்கிற சக்தியை நமக்கு கொடுக்கும். நாலாவது, ஊர்வலம். அம்மன் ஏன் தேர்ல வலம் வரணும்? அம்மன் தன்னோட பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்கணும். எல்லாரும் கோவிலுக்கு வந்து அம்மனை பார்க்க முடியாதவங்க கூட தேர் அவங்க வீட்டாண்ட தெருவுல வந்து அம்மனை பார்க்கலாம், அம்மனுடைய அருளை பெறலாம். இது அம்மன் தன்னோட கருணையை காட்டுற ஒரு வழி. எல்லாரும் தன்னுடைய அருளை பெறணும்னு அம்மன் நினைக்கிறா. அஞ்சாவது, நம் கலாச்சாரம். இந்த தேர் திருவிழா என்பது வெறும் ஒரு ஆன்மீக நிகழ்வு மட்டுமல்ல, இது நம்முடைய கலாச்சாரத்தின் ஒரு பிரதிபலிப்பு. பன்னெடுங்காலமா நம்முடைய முன்னோர்கள் இதை கடைபிடிச்சு வந்திருக்காங்க. இந்த திருவிழா நம்மளுடைய பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கிற ஒரு பாலமா இருக்கு. இந்த திருவிழாவை நாம நடத்துறது மூலமா நம்முடைய கலாச்சார வேர்கள் இன்னும் ஆழமா போகுது. கருமாரி அம்மனின் அருளும் நாம பெற வேண்டிய படிப்பினைகளும். கருமாரி அம்மன் நமக்கு என்னவெல்லாம் அருள் புரிவா? நோய் நொடியை நீக்குவா. அம்மன் மாரியம்மன் ரூபத்துல நோய்களை நீக்கிற சக்தி கொண்டவள். நாம அவளை மனசார வேண்டிட்டா நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நமக்கும் எந்த வியாதியும் வராம காப்பாத்துவா. வந்தாலும் அதிலிருந்து மீள சக்தி கொடுப்பா. பஞ்சம் போக்கி வளமை கொடுப்பா. நல்ல மழை பெய்ய வச்சு பயிர் பச்சைய செழிக்க வைப்பா. நம்ம நாட்டுக்கு தேவையான செல்வத்தை அருள் புரிவா. கல்வி செல்வம் கொடுப்பா. குழந்தைகளுக்கும் படிக்கிறவங்களுக்கும் நல்ல கல்வியை கொடுப்பா. புத்தி கூர்மையா இருக்க உதவுவா. மங்கள வாழ்க்கை கொடுப்பா. திருமணமானவங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கையையும் திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல துணை கிடைக்கிறதுக்கும் அருள் புரிவா. எல்லாவித ஆபத்துல இருந்தும் காப்பாத்துவா. எந்த ஆபத்து வந்தாலும் அம்மன் நம்ம கூட இருந்து நம்மள காப்பாத்துவா. நம்ம எல்லாருக்கும் ஒரு அரணாக இருப்பா. இந்த தேர் திருவிழாவுல நாம வெறும் வேடிக்கை பார்க்க மட்டும் வந்திருக்க கூடாது. இந்த திருவிழா நமக்கு சில படிப்பினைகளையும் சொல்லுது. நம்பிக்கை. வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது நம்பிக்கை இழக்க கூடாது. அம்மன் இருக்கா, நம்மள காப்பாத்துவான்னு முழு நம்பிக்கையோட இருக்கணும். ஒற்றுமை. நம்ம எல்லாரும் ஒண்ணுன்னு நினைக்கிற குணம் வேணும். ஜாதி, மதம், பணக்காரன், ஏழைன்னு எந்த வித்தியாசமும் இல்லாம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். கடமை. நமக்குன்னு ஒரு கடமை இருக்கு, அத சரியா செய்யணும். அம்மன் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்திருக்கா. நாமளும் இந்த சமூகத்துக்கு நம்மளால முடிஞ்சதை செய்யணும். சுத்தம். கோவில், நம்ம வீடு, நம்ம சுத்தி இருக்கிற இடம் எல்லாத்தையும் சுத்தமா வச்சுக்கணும். சுத்தம், சுகாதாரம் முக்கியம். நற்சிந்தனை. மனசுல நல்ல எண்ணங்களோட இருக்கணும். அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்க கூடாது. எப்பவும் நல்லதையே சிந்திக்கணும், நல்லதையே பேசணும், நல்லதையே செய்யணும்.
பக்தர்களின் அர்ப்பணிப்பு. இந்த தேர் திருவிழா இவ்வளவு சிறப்பா நடக்கிறதுக்கு யார் காரணம்? நம்ம அம்மன் மட்டுமா? இல்ல, அம்மனோட அருளால நம்ம அத்தனை பக்தர்களோட கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் தான் காரணம். இந்த தேர் திருவிழாவுக்கு எவ்வளவு வேலைகள் இருக்கு. தேரை அலங்கரிக்கணும், வழி முழுக்க சுத்தம் செய்யணும், பக்தர்களுக்கு வசதிகள் செய்யணும், தண்ணீர் வசதி, உணவு வசதின்னு எல்லாமே பார்க்கணும். இந்த எல்லா வேலைகளையும் செய்யறதுக்கு பல தன்னார்வலர்கள், கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள்னு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வேலை செய்யறாங்க. அவங்களுடைய இந்த அர்ப்பணிப்புக்கு நாம தலைவணங்கணும். குறிப்பா நம்ம யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி மக்கள் ஆன்மீகத்துல, பக்தியில ரொம்பவே சிறந்து விளங்குறவங்க. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எது வந்தாலும் நம்மளுடைய பாரம்பரியத்தை, நம்மளுடைய ஆன்மீக உணர்வை நாம விட்டு கொடுத்ததில்ல. அதுக்கு இந்த தேர் திருவிழாவே ஒரு பெரிய சாட்சி. இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இன்னைக்கு இங்க வந்திருக்கிற இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த மாதிரி திருவிழாக்கள்ல நீங்க கண்டிப்பா கலந்துக்கணும். இது வெறும் பொழுதுபோக்கு இல்ல. நம்மளுடைய வேர்களை, நம்மளுடைய கலாச்சாரத்தை, நம்முடைய ஆன்மீகத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போற பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. நம்ம அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கோவிலையும் இந்த பாரம்பரியத்தையும் காப்பாத்தி வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் இந்த பக்தியையும் கலாச்சாரத்தையும் உங்க வாழ்க்கையில கடைபிடிங்க. உங்க பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. அப்பதான் நம்மளுடைய ஆன்மீக பயணம் தொடரும். நிறைவுரை. இன்றைய நாள் நம்முடைய வாழ்வில் ஒரு பொன்னான நாள். மூன்று முடி கருமாரி அம்மன் தன்னுடைய தேர்த்து திருவிழா மூலமா நமக்கு அருள் புரிய வந்திருக்கா. இந்த திருவிழா இனிதே நடைபெற நம்ம அம்மன் நல்ல மழை பொழிஞ்சு நம்ம நாட்டுக்கு எல்லா வளங்களையும் நலன்களையும் ஆரோக்கியத்தையும் அருள் புரியணும்னு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து மனசார வேண்டுவோம். அம்மையே அப்பனே அருள்வாய். ஓம் சக்தி பராசக்தி அரோகரா அரோகரா. நம்ம அம்மனின் அருள் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.